الحمد لله والصلاة والسلام على رسول الله وعلى آله وأصحابه أجمعين، أما بعد، فقد قال الله سبحانه وتعالى في محكم التنزيل: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم، وأنزلنا الحديد فيه بأس شديد ومنافع للناس، صدق الله العظيم. அன்பிற்கும் பெருகண்ணியத்திற்கும் உரித்தானவர்களே, எல்லா புகழும் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா ஒருவனுக்கே உரித்தாகட்டுமாக. அல்லாஹுவின் மாபெரும் கிருபையால் ஒற்றைப்படை இரவுகளில் இரண்டாவது இருக்கக்கூடிய இருபத்தி மூன்றாவது இரவில் நாம் எல்லாம் லைலத்துல் கத்ரை அடைந்து விட வேண்டும் என்கிற எண்ணத்தில் அமைந்து அமைந்திருக்கின்றோம். வல்ல அல்லாஹ் இந்த லைலத்துல் கத்ருடைய இரவை பரிபூர்ணமான முறையில் அடைவதற்கு நம் அனைவருக்கும் தௌஃபீக் செய்வானாக. ஆமீன். இன்று ஓதப்பட்ட ஒரு சில சூறாக்களிலே சூரத்துல் ஹதீத் ஒன்று. ஹதீத் என்று சொன்னால் இரும்பு. அல்லாஹ் இந்த அத்தியாயத்திற்கு பெயரே இரும்பு என்றுதான் வைத்திருக்கின்றான். இந்த இரும்பை பற்றி அல்லாஹ் அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா குர்ஆனிலே கூறும் பொழுது, வ அன்சல்னல் ஹதீத், நாம் வானத்திலிருந்து இரும்பை இறக்கினோம் என்பதாக கூறுகின்றான். எப்படி மலையை இறக்குவானோ அதே போல இன்னும் ஒரு சில ஆயத்துகளில் வன்சல்னா மினஸ் ஸமாஇ மாஅன், வானத்திலிருந்து மலையை உங்களுக்கு இறக்கினோம் என்பதாக கூறுகின்றான். அதே போல இந்த இரும்பையும் வானத்திலிருந்து இறக்கினோம் என்பதாக கூறிவிட்டு, ஃபீஹி பஅசுன் ஷதீதுன், அது மிகவும் உறுதியானது, ஓ மனாஃபிஉல் லின்னாஸ், அதை கொண்டு மக்களுக்கு நிறைய பயன்கள் இருக்கிறது என்பதாக அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா இந்த ஆயத்திலே கூறுகின்றான். நாம் இன்றைய காலகட்டங்களிலே இந்த இரும்பு இல்லாமல் நம்மால் எதையுமே செயல்படுத்த முடியாது இல்லையா? எல்லா வஸ்துக்களிலுமே. ஏன்னா அந்த இரும்பை சேர்க்கும் பொழுதுதான் அந்த பொருள் உறுதியடையும். சாதாரணமாக ஒரு கட்டிடம் கட்டுவதாக இருந்தாலும் சரி, அல்லது வேற எந்த வடிவ பொருள்களை நம் வடிவமைத்தாலும் அதன் உறுதித்தன்மை இருப்பதற்காக நாம் அவற்றிலே இரும்பை சேர்ப்போம். அல்லாஹும் அதைத்தான் கூறுகின்றான், இந்த இரும்பு என்பது உறுதியானது, இதை கொண்டு உங்களுக்கு பல்வேறு விதமான பலன்கள் இருப்பதாக கூறுகின்றான் இல்லையா? இந்த காங்கிரீட் கம்பி இல்லாம இவ்வளவு இந்த பில்டிங் ஸ்ட்ராங்கா நிக்குமா? இல்ல. அப்ப எல்லா வஸ்துக்களிலுமே சாதாரண ஒரு உணவு உண்ணக்கூடிய தட்டுகளாக இருக்கட்டும், குவளைகளாக இருக்கட்டும், எல்லா வஸ்துக்களிலுமே இரும்பு கலந்து இருக்கின்றது இல்லையா? ஆனால் இந்த இரும்பை பொறுத்தவரை அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா வானத்திலிருந்து இறக்கணும் அப்படின்னு சொல்றான். நம்ம இதுவரைக்கும் என்ன அறிஞ்சிருக்கோம்? இரும்புங்கிறது ஒரு தாது இல்லையா? எப்படி பூமியிலிருந்து தங்கம் கிடைக்கின்றதோ, வெள்ளி கிடைக்கின்றதோ, மற்ற உலோகங்கள் செம்பு இதெல்லாம் கிடைக்கின்றதோ, அதே போல இரும்பும் மண்ணிலிருந்து தான் கிடைக்கின்றது என்று அறிவியல் மூலியமாக நாம் காண்கின்றோம். ஆனா அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா சொல்றான் வானத்திலிருந்து இறக்கப்பட்டது என்பதாக. இதைத்தான் இன்று அறிவியல் ஆராய்ச்சியாளர்கள் கூறுகின்றார்கள். இரும்பு என்பது இந்த துகள்கள்லாம் சேர்ந்த கூடிய இந்த தாது இருக்கிறது, இந்த தாது சேர்ந்த உலோகமானது பூமியில் உருவாகக்கூடியது அல்ல என்பதை இன்று அறிவியல் ஆராய்ச்சியாளர்கள் கண்டுபிடித்திருக்கின்றார்கள். அதாவது மனிதர்களை படைப்பதற்கு முன்பதாகவே பூமி படைக்கப்பட்டுருச்சு. அப்ப பூமி படைக்கப்பட்டதற்கு பிறகு அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா இரும்பை துகள்களாக வானத்திலிருந்து பொழிய செய்திருக்கின்றான். அந்த பொழியப்பட்ட துகள்கள் எல்லாம் மண்ணோடு மண்ணு இறுக்கி போய் பூமியில பல வருஷங்களா புதஞ்சதுக்கு அப்புறம் தான் மனிதன் இந்த பூமியில உருவானதுக்கு. அப்ப மனிதன் வந்ததுக்கு அப்புறம் பூமியை தோண்ட தோண்ட வானத்திலிருந்து பொழியப்பட்டதுதான் பூமியிலிருந்து மீண்டும் எடுக்கப்படுது. அதை வைத்து தான் நாம் எல்லாம் என்ன சொல்றோம், இரும்பு பூமியிலிருந்து உருவானது அப்படின்னு சொல்லி. ஏன்னு சொன்னா இதனுடைய இதை கொண்டு நிறைய பொருட்கள் தயாரிக்கிறாங்க இல்லையா? அறிவியல் ஆராய்ச்சியாளர்கள் கூறுகின்றார்கள், இந்த இரும்பு இந்த தாது உலோகம் இருக்குது, இது வந்து உருவாகிறதுக்கு இதோடைய வெப்பநிலை அப்படின்னு சொல்லுவாங்க, அதாவது கெமிக்கல் ரியாக்ஷன் இருக்குல்ல, அதோடைய மற்ற வேதியியல் பொருள்கள் சேர்ந்தாதான் இந்த இரும்பு உருவாகும். அப்ப எப்படி உருவாகுது அப்படின்னு அதை பார்க்கும் பொழுது வானத்துல கோடான கோடி நட்சத்திரங்கள் இருக்கு. நட்சத்திரங்கள் ஒன்றோடு ஒன்று உராய்வு ஏற்படும் பொழுது அது எரிபொருளாக அதனுடைய எரிபொருள் பூமியில உழுது அப்படின்னு சொல்லி நம்ம நம்ம நிறைய கேள்விப்பட்டிருப்போம் இல்லையா? அந்த பூமியின் வழியாக அத நட்சத்திரங்கள் மோதி அதிலிருந்து விழக்கூடிய எரிக்கற்களும் இந்த இரும்பு துகள்களும் சேரும் பொழுதுதான் அந்த இரும்பு மிகவும் உறுதியானதாக அமைகிறது என்று இன்று அறிவியல் வள ஆராய்ச்சியாளர்கள் கூறுகின்றார்கள். எனவே அன்பிற்கும் பெரு கண்ணியத்திற்கும் உரித்தானவர்களே, இதுல இந்த இரும்பு சத்து என்பது மனிதனுக்கும் அவசியம். மனிதனுடைய உடல்களிலும் இரும்பு இருக்கின்றது, இரும்பு கலந்திருக்கின்றது. இப்ப உதாரணமா குழந்தைங்க வீக்கா இருக்கிறாங்க, கால்சியம் பத்தல அப்படின்னு சொன்னா டாக்டர் என்ன சொல்லுவாங்க, குழந்தைக்கு இரும்பு சத்து வேணும், அயன் அயன் வேணும். அப்ப நம்முடைய உடலையும் உறுதியாக வைத்திருப்பதற்கு இரும்பு என்பது மிக இன்றியமையாததாக காணப்படுகின்றது. இன்னும் ஒரு சில அறிவியல் வளர்ச்சியாளர்கள் கூறுகிறார் என்ன சொன்னா, நம்ம ஒரு மனிதனோட உடம்புல இருக்கக்கூடிய எல்லா இரும்பு துகள்களையும் சேகரிச்சோம்னு சொன்னா அது மூலியமா ஒரு ஆணியை தயாரிக்க அளவு தயாரிக்கிற அளவுக்கு நம்ம உடல்லையும் இரும்பு க இருக்கிறது. அது முக்கிய முக்கியமான ஒன்று அப்படின்னு. எந்த அளவுக்குன்னு சொன்னா இன்றைய நவீன வளர்ச்சியில நமக்கு ஏதாச்சும் எலும்பு ஏதாச்சும் முறிவு ஏற்பட்டுச்சு உடஞ்சிருச்சு அப்படின்னு சொன்னா உள்ள எதை வச்சு ஃபிக்ஸ் பண்றாங்க? இரும்பை வச்சுதான் நம்மளை ஃபிக்ஸ் பண்றாங்க. அப்ப இரும்பு என்பது மிக உறுதியான ஒன்று, அது இல்லாமல் எந்த பொருளும் உறுதித்தன்மையை அடையாது என்பது அல்லாஹுவின் வசனங்கள் மூலியமாக இன்று கண்டுபிடித்த ஒன்றை அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா என்றே நமக்கு ஒரு முன்மாதிரியான விஷயமாக கூறுகின்றான்.
இதுல இந்த இரும்பை பத்தி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு ஹதீஸ்ல சொல்றாங்க. அதாவது என்னன்னா, லம்மா ஹலகல்லாஹு தஆலா அல் அர்ல ஜஅல தமீஜ், அதாவது இந்த பூமியை அல்லாஹ் படைத்தும் படைக்கும் பொழுது இந்த பூமி என்ன செஞ்சிட்டு, பூமி பூமிங்கிறது சுத்தக்கூடியது தானே, அப்ப அது ஒரு நிலையானதாக இல்லை இல்லையா? அப்ப ஒரு ஆடும் தன்மையை கொண்டு இருந்துச்சு. அதை உறுதி, அதை நிலையா நிப்பாட்டணும் அப்படிங்கிறதுக்காக என்ன செஞ்சான் அல்லாஹ், ஃபஹலகல் ஜிபால, மலைகளை அல்லாஹ் படைத்தான் என்பதாக. மலைகள் இல்லைன்னு சொன்னா நம்ம இன்னைக்கு நம்ம நிலையா இப்போ உட்கார முடியாது. பூமி சுத்தக்கூடிய பூமியில நம்ம நம்மளும் என்ன செய்வோம், உருண்டு பிறண்டு தான் இருந்துட்டு இருப்போம் இல்லையா? இப்ப இந்த விண்வெளிக்கெல்லாம் இப்ப இடையில ரீசெண்டா போனாங்க அவர்கள், அந்த புவியீர்ப்பு விசை இல்லாததன் காரணமாக மிதக்கக்கூடிய ஒரு சூழலை நாம் எல்லாம் பார்த்தோம். அந்த காற்று இல்லாததுனால, புவியீர்ப்பு விசை இல்லாததுனால. அப்ப அதே ஸ்டேஜ் தான் இங்கேயும். இந்த மலைகள் இல்லைன்னு சொன்னா நம்மளாலேயும் நிலையா நிக்க முடியாது, ஸ்ட்ராங்கா ஒரு பொசிஷன்ல இருக்க முடியாது. அப்ப இதை உறுதித்தன்மை படைப்பதற்காக படை படுத்துவதற்காக அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா மலைகளை உருவாக்கி இந்த மலைகளின் மூலம் இந்த பூமியை உறுதியாக வை நிலையாக வைத்திருக்கின்றான். அப்ப சஹாபாக்கள்லாம் கேட்கிறாங்க, யா ரசூலல்லாஹ், இந்த மலைகளை கொண்டு இந்த பூமி உறுதியா நிலையா இருக்குதுல, இந்த மலைகளை காட்டிலும் உறுதியான வஸ்துக்கள் ஏதாச்சும் இருக்கா, அப்படி ஒரு படைப்பு ஏதாச்சும் இருக்கா அப்படின்னு கேட்கக்கூடிய சமயத்துல ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, நாம் அதை காட்டிலும் உறுதியான ஒரு வஸ்து என்னது, இந்த ஹதீத், நாம் இன்று ஓதப்பட்ட நான் பேசிக் கொண்டிருக்கின்ற இந்த இரும்பு. இந்த இரும்பை வச்சுதானே மலைகளை உடைக்கிறாங்க, மலைகளை பேர்க்கிறாங்க இல்லையா? அல்லது மலைகளை குடைந்து நமக்கு தேவையான வடிவத்தை இந்த இரும்பின் கரு உதவியோடு அவர்கள் வடிவமைக்கின்றார்கள். அப்ப அந்த மலையை காட்டிலும் உறுதி வாய்ந்தது எது? இரும்பு. அப்ப இன்னும் உடல சஹாபிகள் கேட்கிறாங்க, யார் ரசூலுல்லாஹ், அப்ப இந்த இரும்பை காட்டிலும் உறுதியான வஸ்துக்கள் ஏதாச்சும் இருக்கா அப்படின்னு சொன்னாங்க. ஆமா, கண்டிப்பா இருக்கு. நாம் அன்னார் அப்படின்னு சொன்னாங்க. நாருன்னு சொன்னா நெருப்பு. அந்த இரும்பையும் உருக்கக்கூடியது எது? நெருப்பு இல்லையா? இன்று நாம் நெருப்பின் உதவியோடு நாம் நமக்கு தேவையான விஷயங்களை எல்லாம் உருக்கி அதோட அதோடைய வடிவத்தை நாம் வடிவமைக்கிறோம் இல்லையா? இதுல இன்னொரு சூட்சமும் இருக்கு. என்னன்னா, எந்த ஒரு பொருளையுமே அதுக்கு நமக்கு தேவையான ஷேப்ல மாத்தணும் அப்படின்னு சொன்னா அதுக்கு உபயோகப்படுறது எது? நெருப்பு. ஒரு பிளாஸ்டிக்கா இருக்கணும், ஒரு இரும்பா இருக்கட்டும், எந்த ஒரு வஸ்துக்களாக இருக்கட்டும், ஒரு கண்ணாடியாக இருக்கட்டும், அதை வடிவமைக்க வேண்டும் என்ன சொன்னாலும் நெருப்பின் உதவியோடு தான் நாம் எதிர்பார்த்த வடிவத்தில் அதை கொண்டு வரும். அதே மாதிரிதான் அல்லாஹ் ஒரு சிஸ்டம் வச்சிருக்கான். மனுஷனும் சொல்ற பேச்சை கேட்கல, வளைஞ்சு போகல அப்படின்னா நம்மளையும் எதுல போட்டுதான் அவன் வளர்ப்பான், அவன் எதிர்பார்க்கிற மாதிரி. அதுக்குதான் நரகத்தை தயார் பண்ணி வச்சிருக்கான் அல்லாஹ் ஜல்லா ஷானஹு வ தஆலா. இந்த நரக நெருப்பை விட்டும் நம்ம எல்லாம் பாதுகாக்க வேண்டும். ஆமீன். அப்ப அதுக்கப்புறம் கேட்கிறாங்க, யா ரசூலல்லாஹ், இந்த நெருப்பை காட்டிலும் சக்தி வாய்ந்த ஒன்று எதுவும் இருக்கா, படைப்பு இருக்கா அப்படின்னு கேட்கக்கூடிய விஷயத்துல ஆமா கண்டிப்பா இருக்கு, அல்மா அப்படின்னாங்க. அந்த நெருப்பையும் அணைக்கக்கூடியது எது? தண்ணி.
மலைகளோட உறுதியானது சக்தி சக்தி வாய்ந்தது இரும்பு, இரும்பை விட உறுதி வாய்ந்தது நெருப்பு, நெருப்பையும் அணைக்கக்கூடியது தண்ணி. யா ரசூலுல்லாஹ், அப்பையும் உடல இந்த தண்ணீரை காட்டிலும் உறுதியான சக்தி வாய்ந்த படைப்பு ஏதாச்சும் இருக்கா அப்படின்னு கூட, ஆமா கண்டிப்பா இருக்கு நாம் அப்படின்னு சொல்லிட்டு என்ன சொன்னாங்க, அர்-ரீஹ், ரீஹ்னு சொன்னா காற்று. காற்றின் உதவியோட தண்ணீர், இப்ப மழை பெஞ்சிட்டு இருக்கு, காற்று புயல் காற்று அடிக்கும் போது அந்த மலையை திசை திருப்பி வேற சைடு கொண்டு போகுதுல, அப்ப அந்த தண்ணீரையும் கட்டுப்படுத்தக்கூடிய சக்தி எதுக்கு இருக்கு? காற்றுக்கு இருக்கு. சஹாபிகள் அத்தோட உடல, யா ரசூலல்லாஹ், இந்த ரீஹ் இதை காட்டிலும் ஏதாச்சும் ஒரு உறுதியான சக்தி வாய்ந்த படைப்பு ஏதாச்சும் இருக்கா அப்படின்னு சபக்கத்துல என்ன சொல்றாங்க கடைசியா இறுதியா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ஆமா இருக்கு. இந்த காற்று புயல் சூறாவளிகளை காற்றிலும் உறுதியான வஸ்துக்கள் ஏதாச்சும் இருக்கான்னு கேட்கக்கூடிய சமயத்துல ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, இப்னு ஆதம் தசத்தக பி சதகத்தின் பி யமீனிஹி பிஹைரிஹா பிஷிமாலி. இது எல்லாத்தோட உறுதி வாய்ந்த எதுங்க? இப்னு ஆதம், ஆதமின் மகன், அவன் செய்யக்கூடிய சதக்கா எது? அவனுடைய வலது கரத்தில் கொடுப்பது இடது கரத்திற்கு தெரியாத அளவிற்கு அவன் செய்கின்றானே தான தர்மங்கள், இதுதான் இவை அனைத்தையும் விட உறுதியான வஸ்து என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த ஹதீஸின் வாயிலாக நமக்கு உணர்த்துகின்றார்கள். எனவே அப்படிப்பட்ட உறுதியான படைப்பாக நாம் எல்லாம் இங்கு இருக்கின்றோம். இன்னொரு ஒரு ஆயத்துல அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா இந்த குர்ஆனை நிறைய வஸ்துக்கள் மீதை இறக்கி வச்சோம் அப்படின்னு சொல்றான். ஆ? மலைகள் மீது இறக்கினோம், மலைகள் எல்லாம் சுக்குநூறாகி போகினர் அப்படின்ட்டு ஒரு ஒரு வஸ்துக்களை சொல்லிட்டு கடைசியா இதை நாம் எங்கு வச்சு பாதுகாக்கிறோம்னு சொல்லிட்டு யார சொல்றோம் அப்படின்னா, இந்த மனிதனின் மனதில் வைத்துதான் இந்த குர்ஆனை நான் பாதுகாக்கின்றோம் என்பதாக கூறுகின்றான். ஆ? குர்ஆனை ஏத்துக்கிற அளவுக்கு இந்த உலகத்துல எவ்வளவு உறுதியான வஸ்துக்கள் இருந்தாலும் அது எதுக்கும் பவர் இல்லை. கடைசியா அல்லாஹ் இந்த குர்ஆன பொக்கிஷத்தை எதுல வச்சு பாதுகாக்கிறான்? மனிதனின் மனங்களில் வைத்து. ஏன்னா மனிதனின் மனம் அது அந்த அளவுக்கு கல்லு இருமா படைச்சது, கல்லு போல மனசுங்கிறாங்கல்ல, அந்த கல்லு போல மனசு இருக்கிறதுனாலதான் நம்ம கிட்ட ஒரு சில நேரங்கள்ல ஈமான் ரொம்ப பலவீனமா இருக்கு. இறைவனுடைய அச்சம் இல்லாமல் பாத்துக்கலாம் அப்படின்னு சொல்லி நம்ம சர்வசாதாரணமாக பாவங்களில் ஒரு சில நேரங்களில் ஈடுபடுறோம். எனவே அன்பிற்கும் பெரு கண்ணியத்திற்கும் உரித்தானவர்களே, அந்த கல் போன்ற மனதையும் இழக்கக்கூடியதும் நம்முடைய மனதுதான். நாம் செய்யக்கூடிய தான தர்மங்கள் தான். யாருக்கும் தெரியாம பேர் புகட்டுக்காக நம்ம தான தர்மங்களை செய்யாமல் எந்த அளவுக்கு வல வலது கரத்துல கொடுக்கறது இடது கரத்து தெரியக்கூடாதுன்னா அந்த அளவுக்கு ரொம்ப சீக்கிரட்டா இதுல. ஏன்னா ஏன் நம்ம ஒரு சில நேரங்கள்ல நன்மையான காரியங்கள் செய்யும் பொழுது நம்மை அறியாமலேயே ஒரு மனஸ்துதி ஏற்படும். அதாவது மனிதனுடைய உணர்வுகள்ல மிக மோசமான எல்லாரிடத்திலும் இருக்கக்கூடிய ஒரு உணர்வு, யாராலையும் கண்டுபிடிக்க முடியாத உணர்வு, அல்லாஹ்க்கு மட்டும்தான் தெரியும்.
பெருமை, பொறாமை, கருவம், இதெல்லாம் வந்து மக்கள் அவங்களுடைய மென்டாலிட்டியை வச்சு கண்டுபிடிச்சிருவாங்க. ஆனா முகஸ்துதிங்கிறது ரியான்னு சொல்லுவாங்க. இந்த ரியாங்கிற ஒரு தன்மை இருக்கே, இந்த ரியாங்கிற ஒரு தன்மை இருக்கிற வரைக்கும் நம்முடைய துவா சரியான முறையில் கபுலாகாது. அல்லாஹ் துவா கபுலாகிறதுக்கு ஏழு படித்தரங்கள் வச்சிருக்கான். ஏழு வானங்களை தாண்டி தான் நாம் கேட்கக்கூடிய துவாக்கள் மேலே சென்றடையும். நாம் இதை பற்றி நிறைய நேரங்கள்ல பேசியிருக்கோம். அப்ப ஒரு ஒரு வானத்திலையும் ஒரு ஒரு ஸ்டேஜ் அதை தாண்டி போனோம். நம்ம கேட்கிற துவா பொறாமை காரணமா ரிஜெக்ட் ஆகப்படும் முதல் வானத்துல, ரெண்டாவது வானத்துல கர்வம் காரணமா, இப்படி ஒரு ஒரு படித்தரங்கள். அதனுடைய ஏழாவது வானத்துல எதை வச்சிருக்கான் அல்லாஹ்? இந்த முகஸ்துதி. முகஸ்துதின்னு சொன்னா பிறர் நம்மை பாராட்ட வேண்டும் என்கிற காரணத்திற்காக நாம் செய்யக்கூடிய இபாதத்துகள். நம்மளை பார்த்து மத்தவங்க எல்லாம் சொல்லணும், ஹாஜி பயங்கரமா விருந்து போட்டாரு, ஹாஜி பயங்கரமா செலவு பண்ணாரு, தட்டார புட்டான்னு விருந்து பண்ணாரு, அவர் மாதிரி அப்படின்னு நம்ம அந்த புகழ்ந்து பேசுறோம்ல, இந்த புகழ்ச்சியை விரும்புவதற்காக அவர்கள் செய்யக்கூடிய தான தர்மங்கள். அல்லது ஒரு சில நேரத்துல பள்ளியில யாரும் இருக்க மாட்டாங்க, நம்ம தொழுதுட்டு இருப்போம், யாரோ கிராஸ் ஆகுற மாதிரி தெரியும், ஆனா நம்மளுடைய உள் மனசுல ஒரு ஒரு செகண்ட் இப்படி வந்துட்டு போகும், யாரோ கிராஸ் பண்ணி போறாங்க, நம்மள விதமா நம்மளை பார்த்து நல்ல விதமா சொல்லுவாங்க, ச்சே மாஷா அல்லாஹ் எவ்வளவு பெரிய இறைநேசரா இருக்காரு, யாரும் இல்லாத நேரத்துல பள்ளியில தன்னந்தனியா தொழுதுட்டு இருக்காரு அப்படின்னு அவர் நினைக்கிறாரோ இல்லையோ, தொழுதுட்டு இருக்கிற நம்ம மனசுல ஓடும். ஆனால் இந்த எண்ணம் இருக்கிறது, இது மிக மோசமான எண்ணம். இது இருக்கும் வரை நம்மால் எந்த ஒரு அமலையும் பரிபூர்ணமாக நிறைவேற்ற இயலாது. எனவே அன்பிற்கும் பெரு கண்ணியத்திற்கும் உரித்தானவர்களே, அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா இது போன்ற விஷயங்களிலிருந்து நம்முடைய உணர்வுகளை பாதுகாத்து நாம் செய்யக்கூடிய அமல் முழுவதுமாக இறைவனை மட்டுமே திருப்திப்படுத்த வேண்டும் என்கிற நோக்கில் முழு அமல்களையும் செய்து அவனுக்கு பிடித்தமான நன்மக்களாக ஆகுவதற்கு வல்லல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக. வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹ்.